50 வருடத்தில் அதிமுக ஒட்டுமொத்தமாக இழந்தது. எப்படி இருந்த ஒரு கட்சி தெரியுமா? கலைஞர் பார்த்து ஒரு காலத்தில் பயந்த கட்சி அதிமுக. ஜெயலலிதாவை பார்த்து பயந்தவர் தமிழகத்தின் முதலமைச்சர். உதயநிதியெல்லாம் இந்த முறை ஜெயலலிதா உயிரோடு இருந்ததால உதயநிதி வந்திருப்பாரா? நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கூத்தாடியிடம் போய் ஆட்டம் போட்டிருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே ஒண்ணே ஒன்று சொல்லட்டுமா, காலம் திமுகவிற்கு தொடர்ந்து சாதகமாக இருக்கு. உங்க தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஒரு ரெண்டாவது இடத்துல, இப்பயும் சொல்றேன் அதிமுக தான் ரெண்டாவது இடத்துல இருக்கு, அது வேற விஷயம். வாக்குகள் 21% வாக்குகள் பெற்றிருக்கு. அதிமுக அழிந்ததன் விளைவு 9 தேர்தல்களிலும் அதிமுக தோல்வியை தான் தழுவி இருக்கு. அதில் தான் மாற்று திமுக பவர்ஃபுல்லாக ஆக்டிவாக இருக்கிறாங்க. அதை எப்படி சொல்றது, டிஸ்அட்வான்டேஜ் பண்ணுற மாதிரி எந்த ஒரு மேட்டருமே நடக்கலை. லாஸ்ட் ஒரு 3 இயராக தமிழ்நாட்டில் ஒரு பெரிய இஷ்யூ நடந்துச்சு அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் நான் கண்டிப்பாக சொல்லுவேன், இல்லைன்றது கிடையாது. ஸ்ரீமதி விவகாரம் இருக்குது சொல்லலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த 30,000 கோடி ஊழல் அதிகமாக பண்ணாங்க அப்படின்றது இருக்குது, அது சொல்லலாம். பட் இதெல்லாம் போக திமுக கிட்ட வேற எதனா இருக்குது சொல்லி காமிக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. எல்லாம் அவர் முதலமைச்சர் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை எடுத்துட்டார். குறைய சொல்லக்கூடாது, குறை சொல்கிற மாதிரி விஷயத்தை உருவாக்கிடக்கூடாது. 1000 ரூபாய் எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டே இரு, மாதம் மாதம். இன்னும் 2 வருஷம் இருக்குது, 15 மாதம் கொடுக்காதவங்களுக்கு கொடுத்துட்டு எல்லாத்தையுமே மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பக்கம் பெரிய பிளான் போயிட்டுருக்கு திமுகவின் சார்பில். ஓகேங்களா? இந்த ஒரு நிலையில தான் 50 வருட அதிமுக இதுவரை இல்லாத அளவிற்கு அழிய வேண்டிய நிலைக்கு வந்து விட்டது. அதிமுக அழிந்தது. எனக்கு தெரிஞ்சு இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் அதிமுக இதற்கு மேலும் மென்மேலும் வளருவார்கள் என்று எனக்கு துளி நம்பிக்கை கூட கிடையாது. அதிமுகவின் தலைவர்கள் அனைவரும் விலைக்கு போய்விட்டார்கள். இவர் என்றால் இல்லை அவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருவராக அனைவரும் அணிமாறி செல்ல வேண்டிய ஒரு சில சூழல்களுக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில தான் 50 வருடத்தில் அதிமுக இல்லாத ஒரு வீழ்ச்சியை வந்து பார்த்தீங்கன்னா பெற்றிருக்கு அப்படின்னு சொன்னால் அதில் மாற்று கருத்துக்கு இடம் இல்லை நண்பர்களே. அந்த அளவிற்கு ஒரு படுதோல்வியை வந்து சந்திக்க வேண்டிய ஒரு சில சூழ்நிலைகளுக்கு ஒரு தொகுதியில எங்களுக்கு போட்டியிட விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு யாருன்னா சொல்லலாமா? கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு தொகுதியில வாய்ப்புகள் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? இந்த ஒரு நிலையில தான், இந்த ஒரு சூழ்நிலையில தான் 50 வருடத்தில் அதிமுக ஒட்டுமொத்தமாக அழிந்தது, அழிய வேண்டிய ஒரு சில சூழல்களுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நான் உறுதியாக கூறுவேன். ஓகேங்களா? ஸோ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வளர வேண்டிய ஒரு கட்சிங்க. ஓகேங்களா? அகல பாதாளத்திற்கு, மன்னிக்க, அதல பாதாளத்திற்கு தள்ளி விடாதீங்க. ஓகேங்களா? தலைவர்களே விழித்து கொள்ளுங்கள்.